Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான முட்டை கீமா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஆறு முட்டையை வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். இது வந்து கேரட் துருவுற துருவி வச்சு துருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற ஓட்டையில் துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க எல்லா முட்டையும். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ரெண்டு லவங்கம், சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அது கூட ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸில் நான் வந்து அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து கிரேவி நல்லா திக்காகட்டும். இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு ரொம்ப நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் மேலே தெரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக முட்டை கீமா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.